தமிழக பாஜகவின் பட்டியல் அணியின் மாநில தலைவர் தடா பெரியசாமி இன்று காலையில் கட்சியிலிருந்து விலகி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில் தன்னை அதிமுகவில் இணைத்துக் கொண்டார். சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் திருமாவளவனுக்கு எதிராக தடா பெரியசாமி போட்டியிடுவார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அவருக்கு பதிலாக கார்த்திகாயினி என்ற பெண் வேட்பாளர் களம் இறக்கப்பட்டார். இதனால் அதிர்ச்சியிலிருந்த தடா பெரியசாமி இன்று காலையில் எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில் அதிமுகவில் இணைந்தார். இனி தொடர்ந்து சென்னை பசுமை வழிச்சாலையில் செய்தியாளர்களை சந்தித்த தடா பெரியசாமி தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார். குறிப்பாக வேலூரைச் சேர்ந்த கார்த்திகாயினி என்ற பெண்ணை திட்டமிட்டு சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் நிறுத்தியுள்ளார்கள். சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியைச் சேர்ந்த என்னை நிறுத்தாமல் ஏதோ ஒரு பெண்ணை வேட்பாளராக நிறுத்தியுள்ளார்கள். நான் பட்டியலின அணியின் மாநில தலைவராக இருக்கும் என்னிடம் எதுவும் ஆலோசனை நடத்தாமல் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை மற்றும் மத்திய முன்னாள் அமைச்சர் தமிழக பாஜக அமைப்பு செயலாளர் கேசவ விநாயகம் ஆகியோர் தன்னிச்சையாக முடிவெடுத்துள்ளார்கள். இவர்கள் மூன்று பேரும் போட்ட திட்டம்தான் இது. இவர்கள் மூன்று பேரும் தான் கட்சியா? தமிழக பாஜகவில் மாநில நிர்வாகிகள் என்ற பெயரில் ஆளுக்கு ஒரு சீட் என பிரித்துக் கொண்டார்கள். யார் எங்கு வேண்டுமானாலும் நிப்பாட்டலாம் என்ற எண்ணத்திற்கு அவர்கள் வந்து விட்டார்கள். திருவள்ளூர் தொகுதியில் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தைச் சேர்ந்த பொன் பாலகணபதியை வேட்பாளராக நிறுத்தியுள்ளார்கள். ஆனால் அந்த தொகுதியில் ஆதி திராவிடர் சமூகத்தினர் அதிகமாக இருக்கிறார்கள். சனாதனத்தை ஒழிப்போம் என பேசியவர் பிரதமர் MODI யை ஒருமையில் பேசியவர் திருமாவளவன். அவருக்கு எதிராக சிதம்பரத்தில் களத்தில் வேலை செய்த என்னை ஆலோசிக்காமல் ஒரு பெண்ணை வேட்பாளராக நிறுத்தியுள்ளார்கள். இதற்கு காரணம் திருமாவளவன் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை, மத்திய முன்னாள் அமைச்சர் கேசவ விநாயகம் ஆகியோரை தனிப்பட்ட முறையில் கேட்டுக்கொண்டதால் பெண் வேட்பாளரை நிறுத்தியுள்ளார்கள். இந்த நிலையில் திருமாவளவனிடம் பாஜகவை இந்த மூன்று பேரும் அடகு வைத்து விட்டார்கள் என அவர் குற்றம் சாட்டியுள்ளது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.